வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். யோக வாழ்க்கை விளக்கம் என்ற தலைப்பில் வந்து கேட்டு பெறுவது பலன், கேளாமல் பெறுவதே அருள், கேட்க முடியாததை பெறுவதே இறைவன். இந்த தலைப்பிலிருந்து நம்ம இன்றைய பதிவை பார்ப்போம். கேட்பதே இயல்பான செயல். நம்ம வந்து எப்பவுமே இறைவனிடம் போய் நின்னோம்னா என்ன கேட்போம்? எனக்கு இது கஷ்டம், பண கஷ்டம். முக்கியமாக பணத்தை தான் நிறைய பேர் சொல்லுவாங்க. பண கஷ்டம், மன கஷ்டம், எனக்கு வந்து குழந்தை பிள்ளைங்களுக்கு வந்து குழந்தை பேர், திருமணத்தடை, இந்த மாதிரி பலவித கஷ்டங்களை இறைவனிடம் நம்ம சொல்லி எனக்கு பொருள் பண கஷ்டத்துக்கு என்னை பணம் தேவைக்கு பூர்த்தி செய்யுங்க, எனக்கு அதை கொடுங்க என்று நாம் கேட்போம். அது வந்து கேட்டு பெறுவது. கேட்காமல் பெறுவதுன்னா இறைவன் இருக்கிறான், அவன் பார்த்து கொள்வான், அவனுக்கு தெரியும் தான் மகள் மகனுடைய கஷ்டம், அவங்க தேவை என்ன என்று அவங்க புரிஞ்சுப்பாங்க. நான் கேட்க மாட்டேன், அவங்களே எனக்கு கொடுப்பார்கள் என்பது கேட்காத நிலை. இது கேட்காமல் இருக்கிறான் பார்த்தீங்க இருக்காங்க பார்த்தீங்களா? கேட்கவே வேண்டாம், இறைவனை பார்த்து கொடுப்பதை ஏற்றுக்கொள்வேன் என்று அந்த நிலை வந்து அந்த மாதிரி நிலை தான், அந்த நிலையில் பெறுவது தான் இறைவன். கேட்க முடியாதவன் பெறுவது இறைவன். கேட்பது இயல்பான செய செயல். கேட்டது கிடைப்பதும் இயல்பான செயல்தான். அதில் அது நாம் அறை அறிந்த ஊரின் செயல். யார் யாரை எதை எப்பொழுது ஏன் கேட்பது என்ற சட்டம் வழங்குகின்றது. கேட்டு பெறுவதை இனிய செயலாக்கும் ஊரும் உண்டு, நட்புண்டு. ஒருவர் கேட்டதை கொடுக்க முடியவில்லை என மனப்புழுங்கும் பண்புள்ள மக்கள் உள்ள ஊர் அது. சிலவங்க ஏதாவது கேட்குறாங்க, நம்மக்கிட்ட இல்லைன்னு, ஐயோ அவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு நம்மக்கிட்ட இல்லையேன்னு சொல்லிட்டு நல்ல மனம் வந்து நினைக்குமா. அதை தான் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேடையில் பேசுபவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல பிரியப்படுபவர் பதில் சொல்ல முடியாதது வருத்தம். மேடையில் பேச்சாளர் பேசுவதற்கு அதை சுற்றி நின்று பார்க்கிறவர்கள் அவங்க கேட்குற விஷயத்திற்கு பதில் சொல்லணும்னு மனம் துடிக்கும். ஸ்டேஜில் ஏற விடுவாங்களா, பேச விடுவாங்களா? விட மாட்டாங்க. ஆனால் அந்த மனம் வந்து துடிக்கும்.
கேட்கக்கூடாததை கேட்பவரும் உண்டு. அது எந்த ஊருக்கு புதியதே அறிபொருளாக இருக்கும். அத்தை மகன் ஒரு உதாரணம். உன் வீட்டை எனக்கு கொடு என்றார். வந்த விருந்தாளி ஒரு வீட்டுக்கு வராங்க. அந்த உறவினரோட அத்தை மகன் இந்த வீட்டை எனக்கு எழுதி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. விருந்தாளியாக வந்தவங்க உங்கள் காரை எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ட்ராலர் ட்ராலப் கதையில் பிரபுவிடம் ஏழை வந்து உங்கள் சொத்தையும் பெண்ணையும் கொடுங்க. பெண் கேட்குறவங்க என்ன செய்வாங்க? சொத்தையும் கொடுங்க, உங்கள் பெண்ணையும் கொடுங்க, நான் உங்கள் பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றேன் என்று கேட்பார்கள். அந்த மாதிரி கேட்பது தவறு. கேட்பவர்களுக்கு விபத்துகள் உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. உயிர் பிரியும் அளவு கூட அவங்களுக்கு அந்த மாதிரி நடக்கும். மேனேஜராக ஒரு கம்பெனிக்கு நியமிக்கும் போது இந்த கம்பெனியை எனக்கு தர வேண்டும் என்று கூறுவது, இதெல்லாம் பார்த்திங்கன்னா நடைமுறைக்கும் பண்பிற்கும் புறம்பானவை என்ன செயல், புறம்பான செயல். ஆனால் நமக்கு அப்பப்போ அரிதாக கண்ணில் படதானே செய்கின்றது. அமெரிக்கர் ஒருவர் வந்து இங்கே வந்து சில மாதம் தங்கியிருந்தார். அவரை பார்க்க வடநாட்டவர் ஒருவர் வந்தார். அந்த அமெரிக்காவை வந்து தங்கு ஆசிரமத்தை தங்கியிருந்தார். அவரை பார்க்க வடநாட்டவர் ஒருவர் வந்திருந்தார். அமெரிக்காவிற்கு வந்தவரை தெரியவில்லை. என்னை உங்களுக்கு தெரியாது, அது பாதகமில்லை. அடுத்த முறை வரும்போது எனக்கு ரேடியோ வாங்கி வர வேண்டும். என் மனைவி டேப் ரெக்கார்டு கேட்டார், மகனுக்கு வாட்ச் வேண்டும் என்றார். அமெரிக்கர் அதிர்ந்து போனார். அதாவது ஒரு முறை பார்த்ததுமே என் மனைவிக்கு ரேடியோ வேணும், என் மகனுக்கு வாட்ச் வேணும்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் வெளிநாட்டுக்காரர் வாங்கி தருவார் என்ற எண்ணத்துடன் கேட்பது பண்பில்லாத செயல். இதன் மூலம் அந்த அமெரிக்கர் இந்தியர்களை அறிந்தார். அவருக்கு என்ன, இந்திய மக்கள் இப்படிதானா அப்படின்ற எண்ணம் தோன்றும் இல்லையா? நாடு இப்படி இல்லை, ஆனால் ஒருவர் செய்வதும் உலகை பாதிக்கும். நாட்டில் உள்ள மக்கள் அனைவருமே நல்லவர்கள்தான், ஆனால் ஒருவருடைய செயல் அந்த ஊரையை பாதிக்கும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஹோட்டல் மூலையில் கடைசி பெஞ்சில் தனியாக வந்து உட்கார்ந்தவர் வந்து போண்டா சாம்பார் சாப்பிட்றாராம் என அறிந்து கேட்காமல் கொண்டு வரும் சர்வர். அவர் அதாவது உட்கார்ந்தவர் வந்து போண்டா சாம்பார் சாப்பிடுவாருன்ட்டு அவரை வந்து என்ன வேணும்னு கூட கேட்கல. சர்வர் போய் போண்டாவும் சாம்பாரும் கொண்டு வந்து வைக்கிறாரு.
அப்போ என்ன ஆகும், அந்த சர்வர் முதலாளி ஆகி விடுகிறார். அதாவது அவருக்கு எண்ணம், நம்ம முதலாளி இந்த ஹோட்டலுக்கு என்று. வீடு கேட்டு பெறும் இடம் இல்லை. கேட்காமல் வீட்டில் எதையும் பெறுவதால் கேட்கும் பழக்கமே அற்றுப்போகிறது. இப்படி ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, பண்புள்ளவர் யாரும் கேட்டு எதையும் பெற மாட்டார்கள். தெரியாத முகம் இருப்பினும் அவரிடம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்று வெளிநாட்டவர் வாங்கி தருவார் என்ற எண்ணத்தில் கேட்பது வந்து பண்பில்லை. ஒருவர் செய்த தவறு வந்து அந்த மா நாட்டில் உள்ள அத்தனை பேரும் நல்லவர்களாக இருந்தாலும் அந்த ஒருவரால் அந்த அந்த நாடோட பெயர் வந்து கெட்டுப்போகும் என்று இந்த பதிவில் நம்ம பார்க்கின்றோம். வாழ்க்கை நல்லெண்ணத்தால் மனம் விரிந்தால் ஆயிரம் ரூபாய் பெருமான ஏழையின் குடிசை ஐந்து லட்சம் விலை போகும். இறைவன் நம்மை இதமாக நினைப்பது அருள், அனுதினமும் நினைப்பது பேரருள். கேட்காதவர் கேட்க முடியாதவரை பேரருள் வலிந்து வந்து ஆட்கொள்ளும். அதாவது கேட்காமையே உங்ககிட்ட சமர்ப்பணம் செய்யிட்டேன், உங்ககிட்ட நான் விட்டுட்டேன், நீங்கள் கொடுப்பதை நான் ஏற்கின்றேன், உங்கள் மகளுக்கு எது தேவை, உங்கள் மகனுக்கு எது தேவை என்று நீங்கள் அறியாதது இல்லை, எதுவாக இருந்தாலும் நான் மனசார சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு தெய்வத்தின் திரு திருவடியில் நாம் ஒப்படைத்து விட்டால் நம்ம நினைக்கிற எண்ணங்கள் அனைத்துமே கண்டிப்பாக நடக்கிறது மட்டும் இல்லை. இந்த இதில் குறிப்பிட்டிருக்காங்க பாருங்கள், ஏழையோட வீடு ஆயிரம் ரூபாய் தான் பெறும். அதே வந்து இறைவனிடம் சமர்ப்பணம் செய்து அவங்க பொறுப்பில் விட்டு விட்டால் ஐந்து லட்சம் கூட அந்த வீடு வந்து விற்பனை ஆகும் என்று. அது உண்மைதாங்க. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் விஷயத்தில் நம்ம வந்து இறைவனிடம் அவங்கக்கிட்டே நம்ம சரணாகதி அடைந்து அவங்களிடமே முழுமையாக நம்ம ஒப்படைத்து விட்டால் நாம் கேட்காமலே அனைத்தும் கொடுப்பார்கள் நம் அன்னை. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.